ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது செவ்வாய்க்கிழமை காலையில் எடுத்த வீடியோ. எந்திரிக்கும் போதே லேட் ஆயிடுச்சு. அம்மா வீட்டில் நல்லா தூங்கி எந்திரிச்சு இங்கே வந்து சீக்கிரமாக எந்திரிக்குங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இன்னும் ஒரு வாரம் ஆயிரும் நம்ம ரொட்டீனுக்கு வர்றதுக்கு. சாப்பாடு வச்சு விட்டுட்டு ஹஸ்பண்ட் கொத்தவரங்காய் கட் பண்ணி கொடுத்தாங்க. நான் வெங்காயம் தொளிச்சு எடுத்துக்கிட்டேன். கொத்தவரங்காய் பொரியலுக்கு எண்ணெயில் கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டு காயையும் போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கணும். இது கூடயே கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் போட்டு வேக விட்டுட்டு தேங்காய் பூ போட்டு இறக்குனா சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை சட்னி செய்யலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் பொரிச்சிட்டு வர சொன்னேன். அவங்களும் பொரிச்சிட்டு வந்து கொடுத்தாங்க. நல்லா கீரையை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக உளுந்து, சின்ன வெங்காயம், 3 பல் பூண்டு, 2 வரமிளகா போட்டு நல்லா வதக்கிக்கணும். உங்களுக்கு தேவை அப்படின்னா கொஞ்சமாக கடலப்பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம், நான் போடலை. நல்லா வதங்கினதுக்கப்புறமா முருங்கைக்கீரையை போட்டு ஒரு 50% மட்டும் நல்லா வதக்கினா போதும், ஃபுல்லாக வதக்க தேவையில்லை. இது கூடயே தேங்காய் பூ போட்டு 2 வதக்கு வதக்கிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சமாக புளி உப்பு போட்டு அரைச்சோன்னா சூப்பராக இருக்கும். ஹஸ்பண்ட்க்கும் சாப்பாடு கொடுத்துட்டேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.